ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கான காரியங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. அனைத்தும் தயாரான நிலையில் இருக்கின்றது. உனக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நான் செய்து கொடுக்க போகின்றேன். பண பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது என்ற கவலை ஒரு புறம் உனக்கு இருக்கின்றது. அதையும் சரி செய்து கொடுக்க போகின்றேன். ஊதிய உயர்வு, நிரந்தர வருமானம், பண பிரச்சனை, மனப்பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, குழந்தைகளுக்கு திருமணமாகவில்லையா, அதையும் சரி செய்து கொடுக்கின்றேன். சில குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். இன்று அதற்கான நேரம் காலம் அனைத்தும் கூடிவிட்டது. என்னுடைய பிள்ளைக்கு என்ன தேவையோ அவை அத்தனையும் நான் உனக்கு ஒன்று அளிக்கப் போகின்றேன். என்னுடைய கரங்களில் வைத்து உன்னை நான் பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது என்னுடைய கரங்களில் இருந்தே உனக்கு நான் வேண்டியதை அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். நீ என்னிடம் ஒன்று கூறினாய். நீ கூறியதெல்லாம் உண்மைதான். நீ சோகத்தில் இருந்து உன்னை பாதுகாக்க சுவர்கள் கட்டினாய். ஆனால் அந்த சுவர்கள் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உன்னிடம் நுழைய அனுமதிக்காமல் வைத்துவிட்டன. அதனால்தான் நான் உனக்கு இப்பொழுது சொல்ல விரும்புகின்றேன். வலி வராமல் பார்த்து கொள்ள முடியாது. ஆனால் வலிக்கும் பொழுது சிரிக்க தெரிந்து கொள். துன்பம் வந்தால் ஒளிந்து கொள்ளாதே, என் மேலே சாய்ந்திரு. நீ அழுகையை மனதிற்குள் மறைத்து வைத்திருக்க வைத்திருக்க மகிழ்ச்சி வர மறுக்கின்றது. மனதை திற, நான் உன் உள்ளே வருகின்றேன். சோகத்தை வெளியே அனுப்பு, நான் உனக்கு மகிழ்ச்சி தருகின்றேன். நான் எப்பொழுதும் இனி உனக்கு மகிழ்ச்சி தந்து கொண்டே இருக்க போகின்றேன். சில நபர்களை பிரிந்து விட்டோம் என்று வருத்தப்படுகின்றாய். பிரிவு என்பது எப்பொழுதும் ஒரு எளிதான வழி அல்ல. அதிலும் நீ நேசித்த ஒருவரிடமிருந்து விலக நேரிட்டால் அது உன் உள்ளத்தை இரும்பால் வெட்டியது போல வலிக்கிறது. ஆனால் எல்லா வலிகளும் தோல்வி அல்ல. சில வலிகள் உன் வெற்றிக்கான வாசல். ஒருவர் உன்னை மதிக்கவில்லை என்றால் நீ அப்படி ஒரு உறவை இழப்பது நீ உன்னைத்தான் காப்பாற்றி கொண்ட வெற்றித்தான். என் பிள்ளையே, நீ வலியில் இருந்தாலும் வலிமையில் முடிகின்றாய். ஏனெனில் உண்மையான அன்பு மதிப்பு இல்லாமல் வாழ்வது வாழ்வதல்ல. நிறைவில்லா நினைவுகளை மட்டுமே. நீ அந்த பிரிவை தாங்கிக் கொண்டு உன் உண்மையை இழக்காமல் இருக்கிறாய் என்றால் நான் உனக்கு கை கொடுத்தே இருக்கின்றேன்.
பிரிவை நினைத்து வருத்தம் கொள்ளாதே. உனக்கு தேவையான அனைத்தையும் நான் உனக்கு தருகின்றேன். ஒரு புது உறவை நான் உனக்கு அனுப்புகின்றேன். உனக்கு என்னென்ன பிரச்சனையோ அத்தனையும் சரி செய்து கொடுத்து உனக்கான தேவைகள் அத்தனையும் பூர்த்தி செய்து உன்னுடைய வாழ்க்கையை செம்மையான பாதையில் நான் உன்னை அழைத்து செல்கின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? இனி இரண்டு மூன்று நாட்களே மீதமுள்ளது. அனைத்தும் சரியாகிவிடும். அனைத்தும் தயாராக இருக்கின்றன. உன்னை வந்து சேர்ந்துவிடும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.